ஆல் இண்டியா ரேடியோ நாடக விழாவில் இன்று நாடகமே உலகம் நாடகம். எழுதியவர் ஜெய ராஜாமணி அவர்கள். பங்கேற்போர் S Shanmugasundaram, Shanthi Shanmugasundaram, S Arunagiri, Moora M Rajasekar, G Usha, P R Sundari, S R Arumugam, S G Srivatsan ஆகியோர். அமைப்பு பூர்ணகுமார். நாடகமே உலகம்.
கிச்சு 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 வந்துட்டானா?
போச்சுடா, வந்துட்டாரே அட்டை. வாங்க வாங்க வாங்க, இப்பதான் அவர் உள்ள வர்றாரு, பின்னாடி நீங்களும் வந்துட்டீங்க.
அது வந்து நாளை காலையில் காலனி அசோசியேஷன் மீட்டிங் இருக்கு, அதுதான் கிச்சுக்கிட்ட.
என்னங்க என்னங்க?
டேய் வாடா விச்சு, வா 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 வா. நாளைக்கு காலையில் மீட்டிங் தானே, அதான் ஃபோன் பண்ணிட்டியே. பிரசிடென்ட் சார் தனபால் வீட்டில் தானே?
கிச்சுக்கு ஏற்ற வச்சுதான் போ.
டேய், நேரில் ஒரு தடவை மெயின் பண்ணிட்டு போலாம் தானே வந்தா.
சரி சரி சரி, வந்தது வந்த ஒரு கப்பு காஃபி சாப்பிடு.
ஏங்க நீங்க வேற, அவர் ஒய்ஃப் ரமா சொல்லியிருக்காங்க அவருக்கு சுகர் ஏறி கிடக்கும், காப்பியெல்லாம் கட்டுன்ட்டாங்க. இந்தாங்க ஜில்லுன்னு பானை தண்ணி குடிங்க.
அப்பா ஆளை விடு, நான் வர்றேன். டேய், காலையில் 10 மணி மறந்துடாத. டேய், மெதுவடை, பாதாம் அல்வா, டக்கர் டிஃபன் விட்டுறாதடா.
என்னங்க அங்கே என்ன கிசு கிசு?
அது இல்லைம்மா, நாளைக்கு முக்கியமான மீட்டிங்கா வந்துருன்னா அதான்.
இந்த பாருங்க, நாளை காலையில் என் ஆஃபீஸ் ஃப்ரெண்டு கோமா இருக்கால்ல, அவன் சிஸ்டருக்கு வளகாப்பான். நாங்கள் கொலீக்ஸ் எல்லாரும் சேர்ந்து போகிறோம். 5 மணிக்கு வேன் வந்துடும். நீங்கள் திருநகர் தான். 6 மணிக்கு ஃபங்க்ஷன், 8 மணிக்கே பிரேக்ஃபாஸ்ட், 9 மணிக்கெல்லாம் கரெக்டாக வந்துடுவேன். இந்த பாருங்க, நீங்கள் பாட்டுக்கு சண்டேன்னு தூங்கிட்டு இருக்காதீங்க. போன வாட்டி மாதிரி பால் பாக்கெட்டை கோட்டை விட்டுறாதீங்க. முக்கியமான ஒன்று, கிச்சனை கிச்சனாக வச்சுக்கோங்க. அப்புறம் அந்த பசங்களை எழுப்பி,
ஐயோ, எத்தனை வாட்டி தான் சொல்லுவேன், இப்போ ஆளை விடு, நியூஸ் கேட்கணும். இந்த பாரு, நீ டான்னு 9 மணிக்கெல்லாம் வரல, நான் பாட்டுக்கு கிளம்பி போய்க்கிட்டே இருப்பேன், அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
ஐய, இந்த மீட்டிங்க்கு நாங்கள் லேடிஸ் எல்லாரும் வரோம், அதையும் தெரிஞ்சுக்கங்க.
<laughs>
எல்லாரும் வந்தாச்சா? Very good, very good. இன்னைக்கு இந்த அர்ஜென்ட் மீட்டிங் எதுக்குன்னா,
என்ன, குப்பை மேட்டை தகர்ப்போம், கொசுப்படையை ஒழிப்போம், தண்ணி வரும், கரண்ட் வந்துரும், இதுதானே?
இல்லப்பா, இன்னைக்கு மீட்டிங் ரூட்டே வேற. சரியா தலைவரே?
ஒன் வே டிராஃபிக்கா?
Silent silent. இந்த பாருங்க, இப்ப நாம இங்க எதுக்கு வந்திருக்கோம்னா,
அதுதான் வந்தாச்சுல்ல, மேட்ருக்கு வாங்க தலைவரே.
வர்ற 10ஆம் தேதி நம்ம ஆலவாய் மணமகிழ் மன்றத்தோட வெள்ளி விழாவில் கலந்துக்க நம்ம கிளப்புக்கு அழைப்பு வந்திருக்கு.
அட சூப்பர் மேட்ரு.
ஆனா கலந்துக்கிற ஒவ்வொரு கிளப்பும் பாட்டு, பேச்சு, டான்ஸு, டிராமான்னு ஏதாவது ஒரு கலை நிகழ்ச்சி நடத்தணும். டைம் 15 நிமிஷம் தான்.
போச்சுடா, இது லேடிஸ் விஷயமாச்சே.
என்ன என்ன லேடிஸு, நமக்கு தெரியாத டான்ஸா, நாம பாடாத பாட்டா?
ஆமா ஆமா, அடிக்காத கூத்தா. முக்குக்கு முக்கு இருக்கே கடை, அங்க போய் பார்த்தா தெரியுது.
சரி சரி, அதெல்லாம் விடுங்க. இப்போ என்ன பண்ணலாம் அதை சொல்லுங்க.
பட்டிமன்றம்,
கவியரங்கம்,
ஃபேன்சி ட்ரெஸ்,
குவிஸ், கடி ஜோக்ஸ், மிமிக்ரி, இந்த மாதிரி ஏதாவது பண்ணலாமா?
அரைச்சமாவே அரைச்சாப்புல இருக்கக்கூடாதுங்கப்பா, சும்மா சூப்பரா இருக்கணும்.
சார் டிராமா போடலாமா?
அது பெரிய வேலையாச்சப்பா. கதை, வசனம், நடிப்பு, டைரக்ஷன், அது இதுன்னு பத்தாததுக்கு பிராக்டிஸுக்கு ஒரு வாரம் தானே நடுவில் இருக்கு.
நாங்க இவ்வளவு பேர் எதுக்கு இருக்கோம், கலைக்கிற மாட்டோமா?
ஆமா, ஆடியன்ஸ் கலங்கிடாம இருந்தா சரிதான்.
ம் சரி, என்ன ட்ராமா போடலாம்?
காமெடி.
சீரியஸ்?
வேண்டாம் வேண்டாம், இப்போல்லாம் டிடெக்டிவ் கதை தான் ஃபேவரேட்.
ம்
சார், நான் ஒரு கதை சொல்லட்டா?
என்ன காக்கா கதையா?
15 நிமிஷம் தான், ஞாபகம் வச்சுக்கோங்க.
அதுக்கு என்ன, அங்கங்கே வெட்டி ஒட்டி தட்டி விட்டுற மாட்டான்.
ம் ம் ஆ ஆ சொல்லுங்கம்மா.
சார், ஒரு பணக்கார பொண்ணு சார்.
ம்
அந்த பொண்ணு ஒரு படித்த ஏழை பையனை லவ் பண்ணுறா.
ஆஹா.
அந்த பையனுக்கு ஒரு ஏழை அத்தை மக.
ம்
அழகுன்னா அழகு, அவ்வளவு அழகு சார்.
ம்
ஆனால் கால் தான் கொஞ்சம் சரியில்லை.
ம்
ஏழை காதலனுக்கு இந்த படிக்காத பட்டிக்காட்டு பொண்ணை கட்டி வைக்க அவங்க அப்பா ட்ரை பண்ணுறாரு.
ஓஹோ.
பணக்கார பொண்ணோட சித்தப்பா அவளுக்கு தான் ஃப்ரெண்டோட பையனை நிச்சயம் பண்ணுறாரு.
ம் ஆ
பணக்கார பையனுக்கு அந்த பட்டிக்காட்டு பொண்ணை தான் பிடிச்சிருக்கு.
ஓஹோ.
இப்போதான் வில்லன் கோஷ்டி வருது.
ஐயோ போதும், கொட்டாயிதான் வருது.
குறுக்க பேசாதீங்க. எங்க விட்டேன்?
வில்லன் கோஷ்டிமா?
வில்லன் கோஷ்டி, அவங்களுக்குள்ளேயே சண்டை.
ம்
எந்த பொண்ணை கடத்திட்டு போறதுன்னு சண்டை, கரெக்ட் தானே?
என்ன நக்கலா? சினி ஃபீல்டில் இருக்கிற என் ரிலேட்டிவ் இந்த கதையை கேட்டுட்டு அப்படியே ஸ்டன் ஆயிட்டாரு.
பாவம், தலை சுற்றி இருக்கும்.
தெரிஞ்ச மாதிரி பேசாதீங்க, உடனே படம் பண்ணுறேன்னாரு.
ஏண்டிலே ஃபிலிம் கிடைக்கலையாக்கும்?
ஹலோ, ஜெர்மனியில் ஷூட்டிங்கு, விஷாக்கு வெயிட் பண்ணுறாங்க.
அப்ப இந்த கதையை நம்ம டிராமாவா போட்டா யாராவது கேஸ் போட்டுற மாட்டாங்களே.
அது வேறயா? போட்டாலும் போடுவாங்க.
ஐயா ஐயா சைலன்ஸ், ஐயா சைலன்ஸ். 15 நிமிஷத்துக்கு கதை கேட்டா ஏன் தாய் 15 நாள் கதையை சொல்றீங்களே? சுருக்கமா எல்லாருக்கும் தெரிஞ்ச கதையா இருந்தா சொல்லுங்க.
அப்ப ராமாயணம் தான்.
Very good. ராமாயணத்துல இருந்து 1-2 சீன் பண்ணுவோம், புதுமையாவும் இருக்கும். என்ன சொல்றீங்க?
புதுமையாயனமாவும் இருக்கும்.
சீதா கல்யாண வைபோகமே.
ஆஹா ஆஹா, மங்களகரமா சீதா கல்யாணமே போட்டுறலாம்.
அடடா,
யாரு டயலாக் எழுதுறீங்க?
நான் தான்.
நான்
நான் தான்.
நான் தான்.
அடாடாடா, இருங்கய்யா, நம்ம தமிழையா இருக்கார்ல, அவர் வசனம் எழுதட்டும்.
ஐயோ, மண்டை காஞ்சிரும்.
ஐயோ, அவர் கொடுந்தமிழ் அவருக்கே புரியாது, இதுல அவர் வசனமா? ஐயோ வேணாம் சார்.
என்னையும் என் தாய்மொழியையும் இழிவுபடுத்தும் இக்கூட்டத்திலிருந்து நான் வெளிநடப்பு செய்கிறேன்.
சார் சார், ஐயோ கோச்சிட்டு போறாரு ஐயா, கூப்பிடுங்கப்பா கூப்பிடுங்கப்பா.
சார் விடுங்க சார், அவரை பற்றி தான் தெரியாதா? இதா 10 நிமிஷத்தில் அவரே உள்ள வந்துடுவார் பாருங்க.
10 நிமிடம் எதற்கு, அடுத்த நிமிடமே வந்துவிட்டேன்.
அப்பா
என் தமிழை கடுமை என்றால் இதை கேட்டு அப்படியே திருப்பிச் சொல்லு. நான் எழுதுவதையே விட்டு விடுகிறேன்.
ஓஹோ, ஒத்தை கொத்த போட்டியா? நான் ரெடி, ஸ்டார்ட்.
வியாழக்கிழமை வாழைப்பழத்தோல் சறுக்கி வள்ளிக்கிழவி வழுக்கி விழுந்தாள். இதை ஒழுங்காக திருப்பிச் சொல் பார்ப்போம்.
புரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சு. தான் தலையில தானே நெருப்பு வச்சுக்கிறதுன்னா இதுதான் இப்ப புரிஞ்சிச்சு. சார் சார், நீங்க தமிழையா தான் ஒத்துக்கிறேன், என்ன இப்ப விட்டுருங்க.
பிழைத்து போ.
ஐயா, அப்போ வசனம் எழுதுறீங்கல்ல?
ஐயோ, பொங்கி வரும் என் தமிழை 15 நிமிடங்களுக்குள் அடக்கவா? அது நம்மால் முடியாதுப்பா, ஆளை விடுங்க.
சார், இதுக்கு தானே இத்தனை பில்டப். விச்சு, நீங்கள் தான் எழுத்தாளராச்சே, நீங்கள் எழுதுங்களேன். சொல்லுங்க, ஃபஸ்ட்டு சீனை எப்படி ஆரம்பிக்கலாம்?
பேர் தெரியாத பத்திரிக்கையில் மொக்க ஜோக்கு வந்தாலும் வந்துச்சு, எழுத்தாளன்னு சொல்லிட்டு திரிகிறான். இவனை போய் தலைவர்.
ஆஹா ஆஹா, சொல்றேன்.
ம்.
தசரதர் சபை.
ஆஹா,
அப்ப அங்க பெரியார் வர்றார்.
பெரியாரா?
அதான் சார், அந்த சாமியார்
என்னப்பா சாமியாரு மாமியாருன்னுட்டு?
அவர் தாங்க. அது வந்து இந்த துரோணர்.
அட, அது சிலப்பதிகாரம்பா, இது தெரியாம நீ எல்லாம் கதை சொல்ல வந்துட்ட.
அடாடாடா, ஏன் இப்படி ஆளாளுக்கு உளறீங்க?
சார் சுகர் கம்ப்ளைண்ட், அதான் கொஞ்சம் மறதி.
விச்சு, நேத்து கூட பேப்பர்ல படிச்சேன், தேங்காய் எண்ணெய நிறைய சேர்த்துக்கிட்டா போன ஜென்மம் கூட பளிச்சு நினைப்புல வந்துருமாமே.
அடாட, அதான் கடையில தேங்காய் அன்னைக்கு இவ்வளவு டிமாண்டா?
அதான் சார், எடுத்ததுக்கெல்லாம் சர்ரு புர்ருன்னு இந்த சாபமெல்லாம் போடுவார்ல.
அட விஸ்வாமித்திரரு.
ஆஹா, அவரே தான் அவரே தான். அவர் வர்றாரு.
ம்.
தசரதர் அவர் காலை கழுவி ஜில்லுன்னு,
ஃப்ரிட்ஜ் வாட்டர் கொடுத்தாரா?
ஆமா ஆளப்பாரு, ஜில்லுன்னு மோர் கொடுத்தாரு.
ஐயோ, தலைவர் கீழே விழுந்துட்டாரு, மயக்கமாயிட்டாரு. தண்ணி தண்ணி.
அது மயக்கம் இல்லம்மா, விச்சுவோட டயலாக்கை கேட்டு மெய் மறந்துட்டாரு.
ஹலோ, ஆலவாய் மணமகள் மன்றமா? ஆ, நாங்கள் என்ன பண்ண போகிறோமா? ஒரு ட்ராமா போடலாம்னு இருக்கோம். ஆ, குறிச்சிக்கோங்க. ஆ, ஓஹோ, எங்கள் கிளப்பில் இருக்கிற எல்லாருமே ஜீனியஸுங்க. ஆ, பிச்சு உதறிடுவாங்க. ஆமாம்.
Ice ice.
சரி சரி சரி, எல்லாரும் கேட்டுக்கங்க. நிகழ்ச்சிக்கெல்லாம் ப்ரைஸ் உண்டாம்ப்பா. ஃபஸ்ட்டு ப்ரைஸு 10,000 ரூபாயாம் இப்போ தான் சொன்னாங்க. நீங்கள் எல்லாருமா டிஸ்கஸ் பண்ணி ஆளுக்கு ஒரு பார்ட் எடுத்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அடுத்த சனிக்கிழமை ஃபைனல் ரிஹர்சல், ஞாயிற்றுக்கிழமை போட்டி. எனக்கு கொஞ்சம் வயிற்ற கலக்குது, இப்போ வந்துடுறேன். ப்ரைஸை நாம் வாங்குறோம். ஆமாம்,
தலைவருக்கு ரொம்ப தான் ஆசை.
நம்ம கிளப்பை பற்றி ஓஹோன்னு ஊரே பேசணும்.
எப்படி உதவாக்கிற கிளப்புன்னா?
இல்லை உத வாங்க போகிற கிளப்புன்னா?
அதை சனிக்கிழமை பார்க்கலாம். நான் வர்றேன்.
தலைவர் நைஸா நழுவுறாரே.
நழுவுறதா? தலைவன் தலைவன்னு தலையெல்லாம் கொடுத்துருக்கேன், தப்பிக்க முடியுமா? இங்கே பாருங்க, லஞ்சு கூட வீட்டுக்கு நீங்கள்லாம் போக வேணாம், இங்கேயே வந்துடும். இங்கேயே சாப்பிட்டுட்டு சாப்பிட்டதும் No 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 no, ப்ராக்டிக்ஸாக ஆரம்பிக்கணும்.
குட்டியா ஒரு தூக்கம்.
5 நாள் தான் இருக்கு நடுவில்.
என்ன இவர் அஞ்சு அஞ்சுன்னு அஞ்சை வைக்கிறாரு? ஊருக்கு போயிருக்கிற ஒய்ஃப் அஞ்சு ஞாபகம் வந்துருச்சோ?
அடட, உனக்கு கூட டயலாக் எல்லாம் வருதே. சரி சரி வா, லஞ்ச் வந்துருச்சு.
வாங்க வாங்க, எல்லாரும் வந்தாச்சா? இன்னைக்கு தான் உங்களோட கடைசி ரிஹர்சல். நாளைக்கு மேடையில் நடிக்கிறாப்ல அப்படியே இப்போ நடத்தணும். எங்க தொடங்குங்க.
மதுரை பிள்ளையார் காலனி சங்கத்தினரின் சீதா கல்யாணம் ஓரங்க நாடகம். கதை கம்பர், வசனம், டைரக்ஷன், நடிப்பு, ஆடியன்ஸ் எல்லாமே நாங்க தான் காலனி வாசிகள். இதோ முதல் காட்சி. டாய் டாய் டாய்.
என்னையா இது?
தலைவரே, பின்னணி செஞ்சது கீபோர்டு கேசவன் இன்னும் வரல.
சரி சரி, மேலே மேலே மேலே.
ராஜாதிராஜ ராஜ மார்த்தாண்ட ராஜகுலத்திலக.
விசு சொன்னா கேளியா, இதெல்லாம் வேண்டாயா, நமக்கு டைம் பத்தாதியா.
ஆமா, இப்படியே கட் பண்ணிட்டு போனா கடைசியில கர்ச்சிப்பு தான் மிஞ்சும்.
என்ன முணுமுணுப்பு? மேல சொல்லுங்க.
பத்துரதன் சபைக்கு மாமுனிவர்.
நிறுத்து. அது யாரியா பத்துறத?
தசரதனுக்கு நல்ல தமிழ் பத்திரதன்.
ஐயா வசனகத்தா, அறகுறையா தெரிஞ்சுக்கிட்டு என்னத்தையாவது எழுதாதையா. தசரதன் சபைக்கு விஸ்வாமித்திரர் வர்றாரு, இதுதானே? ஆரம்பிங்க. என்ன இது?
இன்னைக்கு எல்லாரும் மேக்கப்போட வரணும்னு அடிச்சு சொல்லியும் அப்படியே அம்போன்னு வந்திருக்கீங்களப்பா. யாரு தசரதர், யாரு விஸ்வாமித்திரர், ஒண்ணுமே புரியலையே.
சார், நீங்க அடிச்சு சொல்லிட்டீங்க, கிடைச்ச பாடு இல்லையே சார்.
என்னம்மா கிடைக்கல?
மேக்கப் சாமான்கள் தான்.
நேத்து வந்துருச்சு. நீங்க
ஐயோ சார், அதை ஏன் கேக்குறீங்க?
ம் ஆ
பார்சல் என்னவோ வந்துச்சு, பிரிச்சு பார்த்தா உள்ள தொப்பி, துப்பாக்கி, கூலிங் கிளாஸ், எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா.
ஆ அட கடவுளே, நாளைக்காவது கிடைச்சிருமா?
கவலையே படாதீங்க சார், அந்த பண்டில எங்க மிஸ் ஆச்சுன்னு விசாரிச்சிட்டு இருக்கோம். எப்படியும் காலையில டான்னு வந்துடும்.
வந்துருமா? நம்பலாமாமா? 8 மணிக்கு அங்க இருக்கணுமா வேஷத்தோட?
சார், அவசரத்துல தாடிய தலையிலையும் கிரீடத்தை வாயிலையும் ஒட்டிடாம இருந்தா சரிதான் சார்.
ஐயோ, என்னையா, யார் யா டைரக்டர்? தசரதர் மாத்திரம் இங்க உட்காந்துருக்காரு, மந்திரி சேனாபதி இவங்கெல்லாம் காணாமே.
சார், நம்ம கிச்சு கிச்சு தான் சார் டைரக்டரு.
எங்க
தலைவா தலைவா தலைவா, இன்னைக்கு எல்லாரும் ஆஃபீஸுக்கு லீவு போட்டதால 10 மணி ஷோ படம் பார்க்க போயிருக்காங்க. இப்போ வந்துடுவாங்க.
என்னமோ போங்க, பொறுப்பே இல்லாம.
தலைவா தலைவா ரிலாக்ஸு.
ம்
ஃபஸ்ட்டு சீன் பேச போகிறவங்கெல்லாம் இருக்காங்க, பாருங்க எப்படி பண்ணுறாங்கன்னு.
ஓஹோ,
குவிக் சேவகன் விச்சு இங்கே வா. சாமரம் போடுற பொண்ணு கொஞ்சம் இந்த பக்கம் வாமா, இப்படி வாமா, இப்படி வாமா.
அடட, விச்சுவா சேவுங்க. பரவாயில்ல பரவாயில்ல. இது யார் யார் ஓடி வர? மேடம் மேடம், எங்க ஓடி வர்றீங்க?
சும்மா நிறுத்துங்க சார். என்ன சார் இது? என் பொண்ணுக்கு என்னமோ சீதை வேஷம்னு சொல்லிட்டு இப்போ என்னடானா தசரதனுக்கு விசிறி விசிட்டு நிற்க வச்சுட்டீங்க. அவளுக்கு என்ன படிப்பு இல்லையா, அழகு இல்லையா, இல்லை நடிக்க தான் வராதா? உங்களுக்கு எப்பவுமே இப்படிதான் சார் ஓர வஞ்சனை. உங்களுக்கு வேண்டாதவங்கன்னா இப்படித்தான் மட்டம் தட்டுவீங்க, நல்லா தெரியும் சார். அதான் இந்த கிளப்பும் வேண்டாம் ஒன்றும் வேண்டான்னு இந்த பாழா போன மனுஷன் கேட்டாதானே. வாடி போகலாம்.
ஆமா ஆமா ஆமா, ராதாமா மேடம் மேடம். ஐயோ, பொண்ணையும் இழுத்துக்கிட்டு போயிட்டாங்களே.
சார் விடுங்க சார். என்ன சேவகன் விச்சு அப்படியே பேரஞ்ச மாதிரி நிற்கிற? பேசு, உன் வசனத்தை பேசு.
அரசே, விசுவா மித்திரம் முனிவர் வந்து கொண்டிருக்கிறார்.
ம் ம் Stop stop stop. இது என்னையா இது? சுக்குமி லகுதி இப்புலின்னு ஒழுங்கா சொல்லுங்கப்பா.
அந்த ராதாமா இவருக்கு கொழுந்தியால, அதான் பயத்துல ஐயாக்கு திக்குது, வேத்து வேற ஊத்துது பாருங்க.
ம் ஐயா தசரதா, நீங்களாவது.
<laughs> யார் வந்தது?
இது என்ன? ஐயோ,
ஏன் வந்தான்? எதற்கு வந்தான்? வரி வட்டி கிஸ்தி யாரை கேட்கிறாய் வரி?
வரியா?
மஞ்சள் அரைத்தாயா, மாவாட்டினாயா?
யோ நிறுத்தியா, அது என்ன கையில பேப்பரு கொண்டாங்க எங்க?
சாரி சார், என் பையனோட நோட்டில் இருந்து ஒரு பேப்பரை கிழிச்சு அதில் என் வசனத்தை எழுதி தொலைச்சிட்டேன்.
போச்சு போ.
தவறுதலாக பின்பக்கத்தை படிச்சிட்டேன். அதில் அவன் என்னென்னத்தையோ கிறுக்கி வச்சிருக்கான் சார்.
இன்னுமா பேப்பரு? நாளைக்கு ஸ்டேஜில் என்னங்க பண்ணுவீங்க?
ஒரு வாரமாக கிரிக்கெட் மேட்ச் பார்த்துக்கிட்டு இருந்ததில் நேரமே இல்லாமல் போச்சு சார்.
ம்.
இன்னைக்கு நைட்டு நெட்டூர் பண்ணிட மாட்டேன்.
ஐயையோ, தசரதன் வசனம் பேசுறதுக்குள்ள விஸ்வாமித்திரர் உள்ள வந்துட்டாரு.
ஐயோ, அதுக்குள்ளே ஏன் சார் வந்தீங்க? தசரதன் சார் ஓடி வந்து உங்களை வாருங்கள் வாருங்கள் வரவேற்கணும், பிறகுதான் நீங்கள் வரணும். போங்க சார் அங்க.
ஆமா ஆமா, வாருவீங்க வாருவீங்க. எத்தனை நேரம் தாயா வெயில்ல வெயிட் பண்றது, காலெல்லாம் கடுக்குதுயா.
ஐயா சேவகா ஆரம்பிங்க ஐயா. இருங்க, அங்க யாரு தாடியோட எந்திரிக்கிறதும் உட்கார்றதுமா தவியா தவிச்சுக்கிட்டு இருக்காரு?
அவரு இன்னொரு விஸ்வாமித்திரர் சார்.
என்னது, ரெண்டு விஸ்வாமித்திரரா?
சார், அது டைரக்டர் சாரோட சொந்த கதை, சோக கதை.
ஐயா,
ஆமாம் சார், அவரு என் மச்சினன். நம்ம டிராமாவில் ஒரு பார்ட்டு கொடுத்தே ஆகணும்னு வம்பு பண்ணுறாரு சார்.
அதுக்கு
இல்லாட்டி உள்நாட்டு கலவரத்தை உண்டு பண்ணிடுவேன்னு சொல்கிறாரு சார்.
மிரட்டுறாரா? ஐயோ, குடும்ப விஷயம்லாம் கூட்டத்துக்கு வந்தா எப்பா அது படம் டேஞ்சரியா. பேசாம இந்த விஸ்வாமித்திரரை எடுத்துடலாம்ல.
முடியாது, இவர் என் சகலையாச்சே.
ஏன் முடியாது? யோ, முதல்ல உங்களை கழட்டி விட்டுருக்கணும்யா.
சார் சார் சார், அமைதி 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 தலைவா, அமைதி அமைதி. அதுக்காகத்தான் ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். இந்த விஸ்வாமித்திரர் ராமரை காட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவார்.
என்ன அது போய்
அகலியை எழுப்புறதோட சரி.
அப்புறம்
அதுக்கப்புறம் அந்த விஸ்வாமித்திரர் ராமர் வில் ஒடிக்கிறச்ச இருந்து கல்யாணம் முடிக்கிற வரைக்கும் இருப்பார். இவரோட ஒரிஜினல் தாடி வேற பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அதான் சார்.
இப்படி ஒரு டபுள் விஸ்வாமித்திர கதை எங்கேயாவது நடக்குமாயா?
என்ன சார் நீங்க, இனி இவருக்கு பின் அவர்னு எத்தனை டிவி சீரியல்ல பாக்குறோம்.
சத்தமா சொல்லாதையா, அப்புறம் ரெண்டு ராமரு ரெண்டு சீதை தசரதர் ஜனகர்னு எல்லாரும் டபுள் ரோலுக்கு வந்துட போறாங்க.
வந்துட்டாங்கய்யா, வந்துட்டாங்க. கூட்டம் கூட்டமா வராங்க ஐயா.
நம்ம கிளப் டிராமாவை பத்தி எப்படி தான் விஷயம் லீக் ஆச்சோ தெரியல சார். எனக்கு ஒரே ஃபோன் கால்ஸ், நீ என்ன ரோல் பண்றேன்னு. அதனால எனக்கு கட்டாயமா ஒரு ரோல் கொடுக்கணும் சார்.
சார், நாளைக்கு ப்ரோக்ராம் லோக்கல் டிவியில் எடுக்கிறாங்களாமே, அதனால எனக்கு ஒரு சின்ன பார்ட்டாவது கண்டிப்பாக வேணும் சார்.
நம்ம மூஞ்சியை நாமளே பார்க்கறது ஒரே த்ரில் இல்லை.
உங்களெல்லாம் கையெடுத்து கும்பிடுறேன். இதுக்கு மேல இந்த டிராமாவில் ரோலே இல்லை மேடம். ஆடியன்ஸையும் எடுப்பாங்க. நீங்க முன் ரோல்ல உட்காந்தீங்கன்னா ஜம்முன்னு விழுவீங்க.
அது எங்களுக்கு தெரியாதாக்கும். ஆக்டருக்கு இருக்கிற மதிப்பு ஆடியன்ஸ்க்கு வருமா?
ம்.
இதுல நல்லா நடிச்சா டிவியில கூப்பிட கூட சான்ஸ் இருக்கான் சார்.
அட ராமா.
சார் சார் சார், கொஞ்சம் பெரிய மனசு பண்ணுங்க சார்.
ம்
ராமருக்கு அம்மா கோசலையா நான், இவ சுமித்ர, அவ கைகை, சும்மா வந்து நிற்கிறோம் சார்.
ம். ஐயோ, மேடை தாங்காதுமா.
எல்லாம் தாங்கும் சார். சித்திர வீதியில ரிடக்ஷன் செய்யலாம். நாங்க 3 பேரும் போய் ஒரே மாதிரி சேலை வாங்கிட்டு வந்துடுறோம் சார்.
ம் ம், போங்க போங்க.
சார் நல்லதாக போச்சு.
அவங்கள புடவை வாங்க சொல்லி அனுப்பிச்சிடுவோம். திரும்பி வரத்துக்குள்ளே ட்ராமாவை முடிச்சிடுவோம்.
போயா போ, நீயும் ஐடியாவும் எல்லாம் ஒன்னால வந்தது. இந்த பாருங்க மேடம், இது நம்மளோட முதல் டிராமா. இது நல்லா வரட்டும். அடுத்ததா மகாபாரதம் போட்டு எல்லாரும் எல்லாரும் என்ன நம்ம ஊரே கூடி நடிப்போம்.
சார், அப்படின்னா நாங்கள் வாங்குற புடவைய திரௌபதிக்கு புடவையா கொட்டுற சோனில் யூஸ் பண்ணிக்கிறோம் சார்.
என்னவோ பண்ணுங்கம்மா. சீக்கிரம் சீக்கிரம். எப்பா சேவுகா, அடுத்து யாராவது குறுக்க புகுறதுக்குள்ள வசனத்தை ஆரம்பிப்பா.
அரசே, விசுவாமித்திர மாமுனிவர் வந்து கொண்டிருக்கிறார்.
ம், அப்பாடா.
ஆ, அப்படியா? இதோ வருகிறேன். மந்திரியாரே, அவரை புசிக்க.
புசிக்கவா புசிக்கவா? நீ என்ன ராட்சசனா? அவரை புசிக்க பூசிக்கன்னு சரியா படியா?
அவரை பூஜிக்க புஷ்பங்கள் பழங்கள் எல்லாவற்றையும் கொண்டு வாருங்கள்.
ஐயா இந்த பாருங்க, இப்படி வாக் போறாப்புல கையை வீசிட்டு நடக்காதீங்க. குனிஞ்சு கொஞ்சம் பவ்யமா நடங்க.
என்னால குனியவெல்லாம் முடியாது சார்.
ஆமா ஆமா, தொந்தி இடிக்குதுல்ல.
சரி சரி சரி.
மாமுனிவரே, வாருங்கள் வாருங்கள். தாங்கள் என் குடலைக்கு
குடலையா குடியா?
குடிலுக்கு வந்தது என் பாக்கியம். அமருங்கள். இதோ இந்த தட்டில் தங்கள் பாதங்களை.
ஐயோ, என் கால் கட்ட வரல போச்சியா.
அட என்ன விஸ்வாமித்திரர் நீங்க, இப்படி ஒரு சின்ன தட்டு விழுந்ததுக்கே ஒரு காலை தூக்கி நின்றாடும் தெய்வமேன்னு குதிக்கிறீங்க.
வேணும்னே தட்டை காலில் போட்டுட்டு நக்கலா பண்ற.
ஐயோ என்ன இது, சீதா கல்யாணமா குருஷேத்திரமா? ஏன் இப்படி சின்ன பிள்ளைத்தனமா சண்டை போடுறீங்க?
ரிகர்சல் தொடங்குனதுல இருந்து இப்படித்தான் சார், ஒரே கர்ரு புர்ரு பங்காளிகள் கணக்கா.
ஐயோ. அப்போ உடனே ஒருத்தரை மாத்தி இருக்கணும். சரி சரி, மேலே போங்க.
தசரதா, நான் நடத்தப் போகும் மாபெரும் வேள்வியை காப்பதற்கு உன் திருக்குமாரன் ராமனை என்னுடன் அனுப்புவாயா?
தசரதனை பார்த்து சொல்லுங்க, எங்கேயோ பார்த்து சொல்றீங்க.
ஓ, கண்ணாடி கண்ணாடி போட்டுல, அதனால தான்.
என்ன கண்ணாடியா? நாளைக்கு கண்ணாடியை மாட்டிக்கிட்டா நடிப்பீங்க?
பின்ன எனக்கு கண்ணாடி போடாட்டி முகமே சரியா தெரியாத.
நவீன விஸ்வாமித்திரர் தலைவரே.
சரி சரி தசரதர், நீங்க பேசுங்க.
ஐயனே, என் மகன் அரியா பாலகன், அவனை உங்களுடன் அனுப்பிவிட்டு என்னால் எப்படி அமைதியாயிருக்க முடியும்? நானே படைகளுடன் வந்து உங்கள் யாகத்தை காக்கிறேன்.
ஐயா மிஸ்டர் தசரதன், இப்படியா ஒப்பிக்கிறது? ஒரு ஏத்தம், ஒரு இறக்கம், ஒரு பாவம், இதெல்லாம் வேணுங்க.
எனக்கு பாவமெல்லாம் தெரியாதுங்க, புண்ணியந்தான் தெரியும்.
சார் சார்
என்னையா உனக்கு என்னையா குழப்பம்?
சார், ஒரு அவசர ஒர்க்கு சார், நான் போகணும்
எங்கய்யா போகணும் முக்கியமான நேரத்தில்?
சார். இந்த தண்ணி லாரி வந்திருக்கேன்
நீங்க தானையா ராமர். இப்போ உங்க சீன் சார், முடிச்சுட்டு போங்க.
சார். ப்ளீஸ் சார், முடியாது சார். நான் போயிட்டு ஒரு கால் மணி நேரத்தில் வந்துடுறேன் சார்.
அட ராமச்சந்திரா,
அவர்தான் ராமர்.
போயிட்டாரே
சார். நானும் போயிட்டு
போச்சுடா. அடுத்த சீன் உங்களோடது அகலிகை, நீங்க போறதாவது.
சார் மாவுக்கு போட்டிருக்கேன் சார், அப்புறம் கரண்ட்டு போயிடும் சார்.
போயிட்டாங்களா? சீதை யாரு? அவங்களாவது இருக்காங்களா?
ஹேமா மேடம் வாங்க வாங்க வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க. இந்த பெஞ்சு மேலே ஏறுங்க.
யோ, எடுத்ததுமே எதுக்கு பெஞ்சு மேலே ஏற்றி பனிஷ்மெண்ட் தர்றீங்க?
மேல் மாடத்திலிருந்து ராமனை சீதை பார்க்கறாங்க சார்.
ம். ஆஹா.
அண்ணலும் நோக்கினான், அவளும் நோக்கினாள்.
ம் ம்.
அந்த கால சம்பூர்ண ராமாயணத்துல என்டிஆரும் பத்மினி அம்மாவும் என்னமா அட.
ஐயா போதும் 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 சார், போதும் உங்கள் ஃப்ளாஷ்பேக்கெல்லாம். நம்ம நாடகத்துக்கு வாங்க சார். குயிக் ஹேமா மேடம் ஆரம்பிங்க.
ஓ சரி சார். சார் பக்கத்தில் தோழியை காணோம் சார்.
ம். தோழியா?
வாழைப்பழ தோலியா பலாப்பழ தோலியா?
தோழிமா தோழி. சுதா மேடம் போய் பக்கத்து நில்லுங்க.
தோழி, அந்த சொந்தர வதனன் யார்? அவரு அழகு திரு உருவம் என்னை திகைக்க வைக்குது. அவரு நீண்ட கைகளும் உயர்ந்த தோள்களும் அப்பப்பா என் உள்ளத்தை கொள்ளை கொல்லுது. நீங்க ஏன் சார் அழுவுறீங்க?
கொலை மேடம், நீங்க தமிழை அடிச்சு துவைச்சு கொல்ற கொலையில என் கண்ணுல ரத்தம் வராம தண்ணி வருதுன்னு சந்தோஷப்படுங்க. உங்க தமிழை கம்பர் கேட்டா.
சார் என்ன சார் இது? நான் எல்கேஜிலேருந்து கான்வென்ட் ஸ்டூடெண்ட் சார், எனக்கு தமிழ் தெரியாது.
ம். அப்ப பேசாம லண்டனுக்கே போயிருக்க வேண்டியதானே? ஏமா நீங்களே இப்படி பேசினா நல்லா இருக்குமா?
அதெல்லாம் நாளைக்கு சமாளிச்சிருவேன் சார்.
என்னமோ போங்க விசு சார், நீங்க பார்த்து செலக்ட் பண்ணியிருக்க வேண்டாமா?
அட போங்க சார், சீதா ரோலுக்கு லேடிஸுக்குள்ள ஒரே போட்டி.
ம். அப்புறம்
கடைசியில சீட்டு குலுக்கி போட்டுல இவங்களை செலக்ட் பண்ணிருக்கேன். நீங்க வேற ஏன் சார்?
அது வேறயா? ஐயோ சரி சரி விடுங்க. ஏதோ பாட்டு நீங்களே, என்ன பாட்டு? யாரு எப்போ பாடுறாங்க?
நம்ம ஜனகர் தான்.
என்னது ஜனகரா?
ஆமா சார், முத்து அவர் தான் ஜனகரு.
ஓஹோ,
பாடுவேன்னு ஒத்த காலில் நிற்கிறார். வாய்ஸும் நல்லா இருந்துச்சு, சரின்ட்டேன்.
அதுக்காக எனக்கு தலையை சுத்துது. கடவுளே, நாளைக்கு எப்படி தான் இந்த டிராமா அரங்கேற போகுதோ. பேரை கொடுத்தாச்சு, ஐயோ கெடுத்துருவாங்களோ தெரியலையே தெரியலையே.
கவலைப்படாதீங்க கவலைப்படாதீங்க தலைவரே, முயற்சி திருவினையாக்கும்.
ம் ம். இது வேறயா குரலா? இதையாவது ஒழுங்கா சொன்னீங்களே, ரொம்ப சந்தோஷம்.
சார் போலாம் சார்.
இரியா, பிரைஸ் அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல.
அதை வேற காதால கேட்கணும்னு உங்களுக்கு ஆசையா?
அதுக்கு இல்லை, இந்த கன்சலேஷன் ப்ரைஸு வசனத்துக்கு டைரக்ஷனுக்கு அப்படி இப்படின்னு ஏதாவது.
சார் ஜோக்கடிக்காதீங்க சார், எனக்கு அழுகையா வருது. கிளம்புங்க சார்.
நான் என்ன சொல்ல வர்றேன்னா,
ஒன்றும் சொல்ல வேண்டாம் சார், நம்ம லட்சணம் நமக்கு தெரியாதா?
அதானே.
அந்த பொண்ணு அடம் பிடிச்சதால அகலியா போட்டேன்.
ஐயோ,
கல்லு கணக்க அசையாம நில்லுனா நச்சு நச்சுன்னு தும்மி கதையே கந்தலாக்கிருச்சு.
அப்பா,
இந்த சீதை என்னடான்னா, ராமன் வில்ல ஒடிக்கிறதுக்குள்ள குடு குடுன்னு மாலையை போட, ராமே நான் இன்னும் வில்ல உடைக்கவே இல்லை, அதுக்குள்ள போட்டுட்டேன்னு சொல்லி மாலையை கழட்டி அவ கையில கொடுக்க ஏதோ கல்லு விடாம தப்பிச்சோம் சார். கிளம்புங்க.
ஆனா ஒன்ன கவனிச்சியா? அப்ப ஆடியன்ஸ் கிட்ட இருந்து நிறுத்தாம அப்ளாஸு.
வெறுத்து போனாலும் அப்படித்தான் சார் கையை தட்டுவாங்க.
இருப்பா இருப்பா, ஏதோ சீதா கல்யாணம்னு ஏதோ சொல்றாங்கப்பா.
15 நிமிடங்கள் நம்மை மறந்து வயிறு குலுங்க சிரிக்க வைத்த கலாட்டா கல்யாணமான சீதா கல்யாணம் முதல் பரிசு பெறுகிறது.
ஆ?
அருள்நகர் பிள்ளையார் காலனி சங்கத்தினர் அனைவரும் மேடைக்கு வரவும்.
ஆ!
Sir, congrats sir.
நாடக விழாவில் இதுவரை நாடகமே உலகம் நாடகம் கேட்டீர்கள். எழுதியவர் ஜெய ராஜாமணி அவர்கள். இதில் பங்கேற்றோர் தலைவர் S Shanmugasundaram, director Moora M Rajasekar. இவர்களுடன் S Arunagiri, G Usha, P R Sundari, S G Srivatsan, Manamadurai S R Arumugam மற்றும் சாந்தி சண்முகசுந்தரம் ஆகியோர். அமைப்பு பூர்ணகுமார். படைப்பு மதுரை வானொலி நிலையம்.